நடைபெற இருக்கிற விக்ரவாண்டி இடைத்தேர்தலில் கேடுகட்ட பணநாயகத்தை வீழ்த்தி மாண்புமிக்க ஜனநாயகத்தை நிலைநாட்டிட உங்கள் வாக்குகளை ஐநூறுக்கும் ஆயிரத்திற்கும் கோட்டருக்கும் பிரியாணிக்கும் விற்காமல் படித்த இளைஞர்கள் அரசியல் களத்திலே மக்களுக்கு சேவை செய்ய நினைக்கிற நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி மைக் சின்னத்திலே வாக்கு கேட்டு இன்னும் சற்று நேரத்தில் அண்ணன் செந்தவனன் சீமானவர்கள் நமது பகுதியிலே உரையாற்ற இருக்கிறார் தூக்கமாக அகவணக்கம் தாயக விடுதலைக்காக உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இன பற்றாளர்களுக்கும் அக வணக்கம் நிறைவு செய்வோம் வீர வணக்கம் நம் மொழி காக்க இனம் காக்க நம் மண் காக்க மானம் காக்க இன்னுயிரிந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் உறுதி மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் சூடும் எம் தமிழ் மீது உறுதி வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி இனிமேலும் ஓயோம் இழிவாக வாழ்வோம் உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை வென்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிடுவோம் நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர் துவக்க உரையாக வழக்கறிஞர் கரிகாலன் அவர்கள் என் தகப்பன் மொழி பேசுகின்ற தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த சமூக விரோதியின் புரட்சிகர வணக்கம். தமிழீழ போராட்ட களத்திலே தன் உயிரை கொடையாக கொடுத்த நாள் உலகத்தில் அனைத்து போராட்டக் குழுவில் இருக்கக்கூடிய போராளிகளும் உடலில் ஆயுதத்தை ஏந்தி போராடினார்கள் ஆனால் உடலையே ஆயுதமாக ஏந்தி போராடியவர்கள் நம் கரும்புலிகள் அவர்களுடைய நினைவை இந்த நாளில் நாம் அனுசரிப்போம் இடைத்தேர்தல் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது பல கட்சிகளுக்கு இடைத்தேர்தலாக கருதப்படுகிறது இந்த இந்திய அரசியல் வரலாற்றில் நடந்த எத்தனையோ இடைத்தேர்தல்களில் நீங்க இடைத்தேர்தலுக்கு ஒரு கான்செப்ட் இருக்கு என்ன புழக்கத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் என்னன்னா ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் காசு அதிகமா புழங்கும் பல கட்சிகள் புறக்கணிப்பு செய்யும் பின்வாங்கும் ஆம் பிரதான கட்சிகள் கூட இடைத்தேர்தல் என்றால் பின்வாங்கும் அப்ப சின்ன சின்ன அவங்கள பின்னால புட்டி வாங்குவாங்க அது வேற பிரதான கட்சிகள் கூட பின்வாங்கும் இடைத்தேர்தலில் அதிமுக இருக்கிறது திமுக பின்வாங்கி இருக்கிறது ஆனால் இந்திய அரசியல் வரலாற்றிலே பொது தேர்தலாக இருந்தாலும் சரி இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி பின்வாங்காத ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த அரசியல் களம் அப்படிப்பட்டது என் அன்பான சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எல்லாரும் திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஐநூறு ரூபாய் காசு பணத்திற்கு பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த முன்னூறு ரூபாய் காசு பணத்திற்கு அவர்கள் கொடிய பிடித்துக் கொண்டு அவர்களோடு சென்று வாக்கு சேகரிக்கிறீங்க வாக்கு சேகரிக்கிறீங்க நீங்க திமுக திமுக சட்டமன்ற உறுப்பினர்களோடு அவர்களும் ஒருவர் அவ்வளவுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்தினால் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடுதலாக ஒருவர் அவ்வளவுதான் ஆனால் நாம் தமிழருக்கு நீங்க செலுத்தக்கூடிய வாக்கு என்பது அன்பான சொந்தங்களே நீங்கள் இந்த விக்கிரவாண்டி மண்ணில் கொடுக்கக்கூடிய நாம் தமிழர் நாம் வரலாற்றில் முதல் வெற்றியை இந்த விக்கிரவாண்டி மண்ணில் பதிவு செய்ததாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஆட்சி எப்படி நடக்குது ஒரு ஆட்சியாளர்கள் மாவட்ட ஆட்சியாளர்கள் சேர்ந்து நடத்துறாங்க நடத்துறாங்க கல்வி சதவீதம் குறைந்துவிட்டது தேர்ச்சி விழுக்காடு விட்டது அதை எப்படி உயர்த்துவது என்று கலந்து பேசினார்களா இல்லை வாக்கு பதவி சதவீதம் குறைந்துவிட்டது அதை எப்படி உயர்த்துவது என்று கலந்தோசித்தார்களா இல்லை தனி மனித பொருளாதாரம் வீழ்ந்து கொண்டிருக்கிறது அதை எப்படி உயர்த்துவது என்று பேசினார்களா இல்லை டாஸ்மாக வருமானத்தை எப்படி உயர்த்துவது என்று பேசுகிறார்கள் என்பான சொந்தங்களே கலெக்டர் உட்காந்து பேசக்கூடிய விஷயமா இது இது ஆட்சியா இது இது ஆட்சி முறையா இது இப்படிப்பட்ட ஆட்சி தான் உங்களுக்கு வேண்டுமா நீங்க சிந்திச்சு பாருங்க ஒரு அமைச்சர் பேசுறாருங்க குடிகாரர்களை குடிகாரர் சொல்லாதீங்க எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்றாரு அண்ணே நம்மளை தமிழர்கள் திருடுதல் என்று சொன்னார்கள் அமித்ஷா அப்போ உங்களுக்கு மனசு வலிக்கல உங்க கட்சி தலைவர் உங்கள் முதலமைச்சர் கர்நாடகாவில் பாடையில் தூக்கிட்டு போனாங்க அவர் மாலை அவருடைய புகைப்படத்திற்கு மாலை போட்டாங்க செருப்பு மாலை போட்டாங்க அசிங்கப்படுத்துறாங்க அப்போ உங்களுக்கு மனசு கஷ்டமாகல குடிகாரர்கள் குடிகாரர் சொன்ன பிறகு உங்களுக்கு மனசு கஷ்டமாகதா இவங்க என்ன ஒரு கூமுட்ட அமைச்சரை வச்சுட்டு இருக்காங்க அப்போ அவங்களோட ஆட்சி எப்படி இருக்கும் அவங்களோட அதிகாரம் யாருக்கானதாக இருக்கும் என்பதை மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ளணும் மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும் எப்படிப்பட்ட ஆட்சி நடந்து கொண்டு இருப்பதை நீங்க புரிஞ்சுக்கணும் அன்பான சொந்தங்கள் இன்னைக்கு வரும்போது ட்விட்டர்ல என் பேர் கொண்ட ஒரு பைத்தியம் போட்டிருக்கு சீமான் வந்து அதிமுக வாக்குகளை கவர்வதற்கு எம்ஜிஆர் பாட்டுலாம் போடுறாரு எம்ஜிஆர் பாட்டு பாடி அதிமுக வாக்கு கேட்கிறாரு நான் சொல்றேன் எங்க அண்ணன் அதிமுகவுக்கு அதிமுக வாக்குகளை பெறுவதற்கு எம்ஜிஆர் பாட்டு போட்டது விட்டு சீமானின் தம்பி நான் ஸ்டாலின் பாட்டு போட்டு வாக்கு கேட்கிறேன் பாரு பிடிச்சிட்டு போற அண்ணா இந்த பாட்டை போட்டு நீங்க ஓட்டு கேக்கலாம் அப்படின்றத காட்டேன் தெரிஞ்சுக்கிடுங்க இந்த பாட்டை போட்டு விக்கிரவாண்டியில இந்த பாட்டை போட்டு ஓட்டு கேட்டு நீ வெற்றி வேட்டு காட்டு பார்ப்போம் காட்டு அன்பான சொந்தங்கள் நீங்க புரிஞ்சுக்குங்க புரிஞ்சுக்குங்க நாங்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பமின்றி இந்த அரசியல் களத்தில் வந்தவர்கள் நீங்கள் திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி வாக்கு செலுத்தி ஏமாந்ததை பார்த்து உணர்ந்த பிள்ளைகள் நாங்கள் நாங்கள் இந்த மண்ணில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த ஓடி வரோம் எங்களுக்கு ஒரு முறை வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்க அதிகாரத்தை கொடுங்கள் இந்த பேரு இந்த நாம் தமிழர் கட்சி முதல் வெற்றி விக்ரவாண்டியில் பதிவு செய்யப்பட்டது என்ற வரலாறு இருக்கணும் நீங்கள் வாக்கு செலுத்துங்க வாக்கு பெட்டியில் இரண்டாவது பட்டல இருக்கக்கூடிய ஒளி வாங்கி சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க என்பான சொந்தங்களே உங்கள் உரிமைக்காக நாங்கள் இன்று முச்சந்தையில் முழுகிறோம் உங்கள் உரிமைக்காக நாங்கள் சட்டமன்றத்தில் முழங்கணுமா இல்ல கடைசி மூச்சு வர முச்சந்திலே முழங்கணுமான்றத நீங்க புரிஞ்சுக்கீங்க நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்ன மைக்கு வெற்றி பெற்றால் அனைத்தும் தேடி வரும் உங்கள் கைக்கு நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக திருக்கோயிலூர் தொகுதி பொறுப்பாளர் டொமினிக் ரா